இன்றைய சூழ்நிலையில் மனிதனுக்கு கண்ணுக்கு தெரிந்த எதிரியை விட கண்ணுக்கு தெரியாமல் இருக்கும் கண் திருஷ்டியின் மீதும் எதிர்மறை ஆற்றலின் மீதும் தான் அதிக பயம் இருக்கிறது. அழகாக ஆடை உடுத்திக் கொண்டு சென்றால் அடுத்த நொடியே கண் திருஷ்டி விழுகிறது. குடும்பத்தோடு ஒரு வாடகை காரில் போய் இறங்கினாலும் அடுத்தவர்களுடைய பார்வை நம் குடும்பத்தின் சந்தோஷத்தை எரித்து விடுகிறது. சந்தோஷமாக வீட்டிற்கு தேவையான ஒரு புது பொருள் வாங்கினால் கூட போதும், அடுத்தவர்களுக்கு பொறுக்கவில்லை. நம் மீது பொறாமைப்படுபவர்கள், கண் திருஷ்டி வைப்பவர்கள் எல்லாம் மூன்றாவது மனிதர்களா? கட்டாயம் கிடையாது. நம்முடைய சொந்த பந்தங்களும் நம்முடைய நண்பர்களும் தான் நம்முடைய முன்னேற்றத்தை பார்த்து வயிற்றெரிச்சல் படுபவர்களாக இருக்கிறார்கள். அதற்காக எல்லோரையும் பொதுப்படையாக குறை சொல்லிவிட முடியாது. நாம் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கும் சில நண்பர்களும் சில உறவுகளும் இருப்பதன் மூலமாகத்தான் இன்றும் பூமியில் மழை பெய்து நம்மால் வாழ முடிகிறது. சரி, போகட்டும். உங்களுக்கும் இதுபோல கண்ணுக்கு தெரியாத எதிர்மறை ஆற்றலினால் தொல்லைகளும் இருக்கிறதா? இதிலிருந்து சுலபமாக வெளிவர வேண்டுமென்றால் என்ன செய்வது? முருகப்பெருமானை நினைத்து ஒரு துளி விபூதியை நெற்றியில் இப்படி வையுங்கள் போதும். கண்ணுக்கு தெரியாத கண் திருஷ்டியோ எதிர்மறை ஆற்றலோ உங்களை உங்கள் குடும்பத்தையும் எதுவும் செய்ய முடியாது. இந்த விபூதியை தயார் செய்ய முதலில் பசுஞ்சான விபூதி உங்களுக்கு தேவை. சுத்தமான விபூதி வாங்கி கொள்ளுங்கள். அதில் எந்த கலப்படமும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் பணம் செலவானாலும் ஆர்கானிக் விபூதியை தேர்ந்தெடுத்து வாங்கி கொள்ளுங்கள். ஒரு சின்ன பாக்கெட் அளவு வாங்கினால் போதும். அந்த விபூதியை ஒரு தாம்பூல தட்டில் பரப்பி கொட்டி வைத்துக் கொள்ளுங்கள். அந்த விபூதிக்கு மேலே ஓம் என்ற வார்த்தையை எழுதுங்கள். அதன் மேலே உங்களுடைய உள்ளங்கைகளை வைத்து ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது இஷ்ட தெய்வம் ரொம்ப பிடிக்குமா? மாரியம்மன் மந்திரம் சொல்லலாம். ஓம் சக்தி பராசக்தி சொல்லலாம். ஓம் நமச்சிவாய சொல்லலாம். எந்த மந்திரத்தை சொன்னாலும் தவறு கிடையாது. உங்களுக்கு பிடித்த தெய்வத்தின் நாமத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி அந்த விபூதியை சக்தி என்ற ஒரு டப்பாவில் போட்டு பூஜை அறையிலேயே வைத்துக் கொள்ள வேண்டும். அழகாக அலங்காரம் செய்து வெளியிடங்களுக்கு செல்லும் போது இந்த விபூதியை ஒரு துளி நெற்றியில் வைத்து சென்றால் கண் திருஷ்டி உங்கள் மீது விழாது. தினம்தோறும் இந்த விபூதியை நெற்றியில் வைத்து கொண்டால் கண்ணுக்கு தெரியாத எந்த ஒரு எதிர்மறை ஆற்றலும் உங்களை தாக்காது. அடுத்தவர்களுடைய கெட்ட எண்ணத்தால் உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது.
விதியை மதியினால் வெல்ல நவக்கிரகங்கள் சொல்லிய திட்டம், வேத மந்திரங்கள் சொல்ல இனி வெற்றி மட்டுமே கிட்டும்.